ಬೇಡ, ಚಿಕ್ಕದೇ ಹಾಕಿ ಸಾಕು. ಅದೆಷ್ಟು ಬರುತ್ತೆ? ಕಾಲು ಕೆಜಿ ಬಂದಂಗೆ ಹಾಕಿ.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, இது இலை கத்திரிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலை இலையாக வருது கத்திரிக்காயில், இந்த இலையை கூட போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வில்லேஜ்லேருந்து இந்த பாட்டிங்கெலாம் கொண்டு வந்து விற்கிறாங்க. இப்போ இது கூட அவங்க தான் கொண்டு வந்து விற்கிறாங்க. இது வாங்கணும். இது தண்டு, அது கீரை தண்டு, இது பெரிய தண்டு. இது தோலை உரிச்சிட்டு நீங்கள் அப்படியே வந்து சாம்பார்லேயும் போடலாம், கூட்டு செய்யலாம், பல ரெசிபி செய்யலாம், அருமையாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதான் வாங்கிட்டு வந்து தண்டு எவ்வளோ பெருசுக்கு வரும், இந்த தண்டே இவ்வளோ பெருசு இருந்தால் அந்த செடி வந்து எவ்வளோ பெருசுக்கோ ரொம்ப பெருசாக இருக்கும். ஓகேங்களா? இந்த தோலெல்லாம் க்ளீனாக எடுத்துகிட்டு அப்படியே பொடியாக கட் பண்ணி நீங்கள் பொரியல் அல்ல சாம்பாரில் என்ன ரெசிபி வேணாலும் செய்யலாம். ரொம்ப மருத்துவம் நிறைய இருக்குது, வாங்கிட்டு போ அப்படின்னாங்க. தண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுதான் செய்ய போகிறோம். இலை கத்திரிக்காய் எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்காய் வித்தியாசமாக இருப்பாங்களா? இஞ்சி நமக்கு தெரிஞ்சு ஒரு 10 கத்திரிக்காய்க்கு மேலே இருக்குது. வேறு டிசைன் மாடலில் கத்திரிக்காய் இருக்குது. இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான கத்திரிக்காயாக இருக்குது பாருங்கள். சைடில் ஒரு 5 இலை வருது. இது என்ன கேட்கறது, இலை கத்திரிக்காய் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இலையை கூட நீங்கள் போடலாம் அப்படின்னாங்க. பாருங்கள், அந்த தக்காளி காய் மாதிரி குண்டு குண்டாக தக்காளி காய் போல் இருக்குது. ஆனால் அந்த இலை கத்திரிக்காய்ன்னு சொல்கிறாங்க. இதை க்ளீனாக வந்து நம்ம வேணும்னா சாம்பார் வேணாலும் செய்யலாம், ஒரு பொரியல் மாதிரி கூட செய்யலாம், வேணா ரெசிபி கூட செய்யலாம். இந்த மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க செய்யலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். அது கொள்ளு வந்து ஒரு 1/4 கிலோ நல்லா ஊற வச்சு முளைப்பு கட்டி வச்சுருக்கோம். இது வந்து இலை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, இது பேர். இது வந்து இலையெல்லாம் மேலே இருக்குங்களா, அது இலை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த இலையும் சேர்த்தே போடலான்னு சொல்லியிருக்காங்க. 2 கத்திரிக்காய் இருக்குன்னு 2 கட் பண்ணிக்கலாம். இது வந்து தண்டு, கீரையோட தண்டு. இது நல்லா அது ஒரு ஆளுக்குன்னு ஹைட்டாக வளரும் அந்த கீரை தண்டு. இந்த தண்டு சாப்பிட்டா அதிகமாக நன்மைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த தோலை உரிச்சிட்டு நம்ம தண்டு வேண்ட அளவுக்கு க்ளீனாக சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பேட்டல் தான் புக்கு ஒரு அப்படியே இந்த தண்டு, இந்த வந்து கொள்ளு, அடுத்து இந்த கத்திரிக்காய், இந்த தண்டை கட் பண்ணிட்டு போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஒரு பெட்டல் செய்ய போகிறோம். இதில் நன்மைகள் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம க்ளீனாக வந்து நம்ம தோலை உரிச்சிட்டு க்ளீனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இலை கத்திரிக்காய் பாருங்கள், நம்ம ஊர் பக்கம்லாம் அந்த கத்திரிக்காய் இல்லை, இலை கத்திரிக்காய்ன்னு சொல்கிறாங்க. அது இலையெல்லாம் வருமா சைடில் 5 விதமான இலைகள் வரும் சைடில். அந்த இலை கூட நம்ம கூட போட்டு செய்யலாம், சாப்பிடலாம்னு சொன்னாங்க. இந்த கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு இந்த தண்டை தோலை வச்சு கட் பண்ணிடலாம். கொள்ளு வந்து நல்லா ஊற வச்சிருந்தாலும் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து முளைப்பு கட்டி வச்சுருக்கோம். சூப்பராக முளைஞ்சி வந்திருக்கு. அப்படியே சூப்பராக ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ கட் பண்ணிக்கலாங்களா? ஃபஸ்ட்டில் இலை கத்திரிக்காய் நம்ம இலையெல்லாம் எடுத்துடலாம். இந்த இலையும் அப்படியே வந்து நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து கட் பண்ணிட்டு நம்ம தண்ணியில் போட்டுக்குவோம். இதை இப்போ கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. பீஸ் வந்து நமக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பீஸ் கட் பண்ணிடலாம்.
கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டுடலாம். இந்த தோலை வந்து தோலை நல்லா உரிச்சிடலாம். இந்த தோலை உரிச்சா தான் நம்ம செய்ய முடியும். தோலை எல்லாம் க்ளீனாக உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணிடலாம். கரும்பு தோலை வைக்கிற மாதிரி க்ளீனாக உரிச்சாச்சு பாருங்கள். இந்த ரெட்டு கலர் கரும்பு எப்படி இருக்குமோ அதே போல் தோல் கரெக்டாக உரிச்சாச்சு. இதை நம்ம தேவையான அளவு பீஸ் செஞ்சுருந்தால் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எலசா இவ்வளோ பெரிய தண்டாக இருந்தால் கூட நான் உள்ளே எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், ரொம்ப எலசாக தான் அருமையாக இருக்குது. அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போது பாருங்கள், தண்டு வந்து இந்த கீரை தண்டு நல்லா க்ளீனாக செஞ்சுருந்தால் கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து கொள்ளு வந்து நல்லா முளைப்பு கட்ட கொள்ளு, இந்த கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை மூணையும் போட்டு உப்பு போட்டு க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது கொள்ளு, அடுத்து வந்து கீரையோட தண்டு, அடுத்து கத்திரிக்காய் உப்பு போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி போட்டு 2 விசில் நல்லா க்ளீனாக வேக வச்சிடலாம். 2 விசில் வந்துருச்சு, இறக்கிடலாம். இப்போது அந்த கீரை தண்டு வந்து நல்லா கட் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து கொள்ளு, அடுத்து அந்த கத்திரிக்காய் போட்டு நல்லா கீரை தண்டு வந்து கத்திரிக்காய் போட்டு கீரை தண்டு போட்டு அடுத்து கொள்ளு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். சூப்பராக அருமையாக வந்துருக்கு. இலசு அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்டாலும் டேஸ்ட் வேறு மாதிரி. நம்ம எப்பயும் செஞ்சு சாப்பிட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் செய்து சாப்பிட போகிறோம். இது எப்படி செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மெத்தட் அந்த தண்டு விற்று கீரை தண்டு விற்றவங்க எப்படி செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது போல் கரெக்டாக செய்கிறேன் நான். வில்லேஜ்லேருந்து ஒரு பாட்டி எடுத்துகிட்டு வராங்க, அந்த பாட்டி தான் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள்: வெங்காயம், சாம்பார் வெங்காயம், இஞ்சி விழுது, காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய், ஒரு எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை பெரிய பெரிய இலையாக இருந்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், கொத்தமல்லி, இடித்த பூண்டு, கடுகு அல்பம். இவ்வளோ தாங்க சிம்பிளாக. ஆனால் பெனிஃபிட்ஸ் மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாடும், கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டோம். இது இடித்த பூண்டு, பூண்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் வெங்காயம் அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். பச்சை மிளகாயும் போடலாம், கூட கூட போட்டு நல்லா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம உப்பு போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம். அதாவது இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டலாம். இந்த வெங்காயத்துக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படும் அவ்வளோ மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணிங்க போதும். அதிகமாக போட தேவையில்லை. அதில் உப்பு போட்டு தான் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம் தண்டு.
ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது கொத்தமல்லி போட்டுடலாங்க. இதையும் போட்டு அடுத்தது இஞ்சி விழுது ஒரு அரை டீஸ்பூன் தான் போட்டுருவோம், இது அதிகமாக சேர்க்கல. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இப்போ நம்ம தண்டு எடுத்து இதில் கூட போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்டில் கொட்டியாச்சு. அப்படியே நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வதங்கட்டும். இந்த ஈரத்தன்மையெல்லாம் கொஞ்சம் கம்மியானால் போதும், நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? நல்லா கலக்கி கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், அதிகமாக தேவையில்லை. ஈரத்தன்மை கொஞ்சம் ஈரமாக இருக்குங்க இல்லையா, அவ வேக வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். கொஞ்சம் ஃப்ரை ஆனால் சரியாயிடும். நல்லா கலக்கிட்டு நல்லா 5 நிமிஷம் போட்டு இந்த உப்பு காரம் நல்லா கரெக்டாக செக் பண்ணி லாஸ்ட்டாக எலுமிச்சை பழம் சேர்க்க போகிறோம். எலுமிச்சை பழம் ஒரு சாறு கொஞ்சம் ஒரு இந்த விதைகள் நீக்கிட்டு போட்டு அப்படியே சாப்பிடும்போது சும்மா சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா ஃப்ரையாக இருக்குங்க. அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. புளிப்பு மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ அந்த புளிப்புக்கு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், எலுமிச்சை மரம் ஒரு பாதி எடுத்துடலாங்க. பாதி எடுத்து அந்த விதைகள் நீக்கியாச்சு. அப்படியே க்ளீனாக அந்த விதையை விட்டுருங்க இந்த சாறு. அவ்வளோதான் போதுங்க. அப்படியே க்ளீனாக கலக்கிங்க. கலக்கி க்ளீன் இறக்கிடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஈரப்பதம்லாம் கிடையாது. இப்போது உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டாக இருக்குது. தண்டுக்கீரை, இந்த தண்டு வந்து யார் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க, எப்படி இருந்ததுன்றத கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். ஆனால் எப்படி செய்யணும்னு சொன்னாங்க. இது வந்து சாம்பார் கூட போடலான்னாங்க, கூட்டு செய்யலான்னாங்க, சாம்பாரில் போடலான்னாங்க, இது போல் தனியாக வந்து அப்படி ஒரு பெரட்டலாம்னு சொன்னாங்க. இன்னும் பல ரெசிபி கூட செய்யலாம், ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இந்த வில்லேஜ்லேருந்து கொண்டு வராங்க. இதை வில்லேஜ்லேருந்து எடுத்து வராங்க. அது கொடுத்தாங்க. நான் எப்பயும் செஞ்சது இல்லைன்னு சொன்னேன். நான் சொல்கிற மாதிரியே செய், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் வந்து இப்போ நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. நான் இது எப்படி இது மாதிரி இருக்கும் டேஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சே பார்க்கல. அந்தளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்க, இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு அப்படியே வந்து ஆகிடுங்க. முடிஞ்சு போச்சுங்க. இவ்வளோ தாங்க. சூப்பராக ஒரு போலுக்கு மாற்றிடலாம் இதை. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இப்போ தண்டை வந்து நன்மைகள் என்ன இருக்குது, பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குன்றதை இப்போ நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? பார்த்துடலாம். இப்போ இந்த பெரிய தண்டு வந்து கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீரை போடலங்க, வெறும் தண்டு தான். பெரிய கை பெரிய தண்டு பெருசாக இருந்தது. அந்த கீரையை கட் பண்ணி தண்டை கட் பண்ணிட்டு நம்ம ஒரு பொரியல் செய்திருக்கோம். நன்மைகள் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பெரிய கீரையின் தண்டு பல மருத்துவ குணங்கள் கொண்டுள்ளது. இது இரத்தத்தை சுத்தரிக்கவும் எலும்புகள் மற்றும் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் சர்ம பிரச்சனைகள் தடுக்கவும் உதவுகிறது. மேலும் இதில் கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளது. பெரிய கீரை தண்டு நன்மைகள்: இரத்த சுத்தரிப்பு. தண்டு கீரை இரத்தத்தை சுத்தரிக்க உதவுகிறது. இது உடல் உள்ள நச்சுக்களை நீக்க உதவுகிறது என்று கூறுகின்றனர்கள். எலும்பு மற்றும் கண் ஆரோக்கியம். கண் கால்சியம் நிறைந்திருப்பதால் எலும்புகளை வலுவடையவும் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. சரும ஆரோக்கியம். தண்டில் உள்ள சத்துக்கள் சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்படுவதை தடுத்து சருமத்தை பொலிவாக வைக்க உதவுகின்றன. வாய் துர்நாற்றம் நீங்கும். தண்டு உண்பது வாய் துர்நாற்றத்தை போக்க உதவுகிறது. மற்றவை இதில் இரும்புச்சத்து, phosphorus, vitamin A, vitamin C, vitamin B மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளது என்று கூறப்படுகிறது. தண்டுக்கீரை தண்டை பருப்பு சேர்த்து சமைத்து சாப்பிடலாம். தண்டுக்கீரை தனியாகவும் தண்டை வேக வைத்து மசித்து சாப்பிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீரை போலவும் இதை வந்து நல்லா வேக வச்சு கடையலாம். ஒரு பொரியல், கூட்டு, இன்னும் பல ரெசிபிகள் செய்யலாம்னு சொல்கிறாங்க. பல நன்மை தரக்கூடியதான் இந்த தண்டு. ஓகேங்களா? இந்த தண்டு வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணியிருக்கோம். இதே போல் நீங்களும் தண்டு, பெரிய தண்டு இருந்ததுன்னா நம்ம கீரைங்களை கட்டுடாக வைக்கிறது வந்து வெறும் கீரை சின்ன சின்ன தண்டு இருக்கும். ஆனால் இது பெரிய தண்டு, ஒரு ஆளுக்குன்னா உயரமாக வளருமா அந்த செடி. ஓகேங்களா? அது தண்டு தானே, கை பெரிய தண்டு இருந்தது. அதை தான் நம்ம எடுத்து ஒரு சூப்பரான ஒரு பெட்டல் பொரியல் செய்திருக்கோம். இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துலாம், டேஸ்ட் எப்படின்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்துருவோம். இப்போது பார்த்துடலாம்.
சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. நான் எப்பயும் செய்தது இல்லை, ஆனால் இன்னும் இந்த மாதிரி தான் செய்து சாப்பிடக்கூடிய நமக்கு கிடச்சி. மருத்துவம் நிறைய இருக்கிறதால இவ்வளோ ஒரு கீரை வந்து தண்டு எடுத்து வந்துட்டு இதே போல் செஞ்சு சாப்பிட்டது கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். Okay guys.